அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. வீரபாண்டி பிரிவில் சாமநாயக்கம்பாளையம் பக்கத்தில் அருள் நகர் அப்படிங்கிற இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. சுற்றிலும் வந்து நிறைய வீடுகளும் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மொத்தமாக 4 சென்ட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. தெற்கு பார்த்த சைட்டாக அமைஞ்சிருக்கு. டிடிசிபி அப்ரூவலும் இருக்குது. அருள் நகரில் ஒரு சென்ட்டோட விலை 2,60,000 ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. வீரபாண்டி பிரிவு சாமநாயக்கம்பாளையம் பக்கத்தில் அருள் நகர் அப்படிங்கிற இதில் பிளாட்ஸ் வந்து ஒரு பிளாட் 4 சென்ட் வந்து விற்பனைக்கு இருக்குது. விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.